ஆதிஷ் அறக்கட்டளை கர்மவீரர் காமராஜர் பிறந்த நாள் விழா. உதகை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட நுந்தலா அரசு ஆரம்ப பள்ளியில் பெருந்தலைவர் கர்மவீரர் காமராஜர் அவர்களுடைய 122வது பிறந்த நாள் கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினர்களாக நீலகிரி காங்கிரஸ் கமிட்டி மாவட்ட செயலாளர் திரு மானேஷ் சந்திரன் மற்றும் நுந்தலா கிராம தலைவர் திரு ராமச்சந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு இனிப்புகள் வழங்கி கர்மவீரர் காமராஜர் ஐயா அவர்களுடைய புகழை பற்றி சிறப்புரை ஆற்றினார்கள். முன்னதாக அரசு ஆரம்ப பள்ளியின் தலைமை ஆசிரியர் திருமதி சாரதா ரவிக்குமார் அவர்கள் வரவேற்புரையாற்றினார். இந்த விழாவில் ஆதிஷ் அறக்கட்டளை மற்றும் நுந்தலா அரசு ஆரம்ப பள்ளி ஆசிரியர்கள் இணைந்து மாணவ மாணவிகளுக்கு உபயோகப்படும் ஸ்வெட்டர்களை வழங்கினார்கள். இந்த விழாவுக்கு நுந்தலா ஊர் மக்கள், சமூக தன்னார்வலர்கள் ஷியாம், தினகரன், நஞ்சன், தியாகராஜன், ரங்கசாமி, சிவசங்கர், அபுதாகிர் உட்பட்ட பலர் கலந்து கொண்டனர்.
முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம எல்லாத்துக்கும் தெரியும் இல்லையா, காமராஜர் ஐயா பற்றி நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அதை தெரிஞ்சிருக்கக்கூடிய அதிகம் பார்த்தவர்களே அதை பற்றி ஐயா பற்றி சொல்லிட்டாங்க. ஸோ மாற்றம் நம்ம எப்படி மாற்றம் பண்ண போகிறோம் அப்படின்னு. இப்போது நான் ஒரு நல்ல விஷயம் பண்ணுறேங்கும் போது ஒருத்தர் ஆனார், 2 பேர் ஆனாங்க, 4 பேர் ஆனாங்க, இப்போ ஒரு 10 பேர் நாங்கள் இருக்கோம். ஸோ என்னுடன் எப்போவுமே பயணித்து கொண்டிருக்கும் தினகரன், தியாகராஜன், ஷியாம், அபு தாகிர் அவங்களுக்கும் இந்த நேரத்தில் வந்து நான் நன்றி சொல்றதுக்கு முதல்ல கடமைப்பட்டிருக்கேன். இதில் என்ன பியூட்டி என்ன தெரியுமா, எங்கள் அப்பா வந்து இந்த ஸ்கூலில் தான் படிச்சிருக்காரு.
படிச்சார்.
இதே ஸ்கூலில் படிச்சிருக்காரு.
என் தம்பி கிளாஸ்மேட்டு, எங்க வீட்டுக்கு வருவார்.
கிளாஸ்மேட்.
கள்ளக்குறையிலிருந்து அவங்கெல்லாம் நடந்துட்டு வந்து இங்கே படிச்சிருக்காங்க.
வந்துட்டு படித்தார்.
நாங்கள் காலத்தின் கட்டாயம் வெவ்வேறு இடத்துல வளர்ந்தோம் பண்ணோம். இப்போ என்னுடைய பசங்களை நான் மறுபடியும் இப்போ கோயம்புத்தூர்லேருந்து ஊட்டி வந்திருக்கேன். இப்போ ஒரு அரசாங்க பள்ளி இல்லை என்றாலும் ஆடம்பர பள்ளி இல்லாமல் மக்களோட மக்களாக பயணிக்கக்கூடிய ஒரு பள்ளியில் படிச்சுட்டு இருக்காரு. ஒரு உயர்ந்த கட்டடம் உருவாக வேண்டும்னா நமக்கு என்ன வேணும்னா அடித்தளம் வேணும்னு சொல்லுவாங்க. அந்த அடித்தளம் எப்படி, பேஸ்மெண்ட் எப்படி அமைஞ்சிருக்கோ அதை வச்சுதான் அந்த கட்டடம் எப்படி போகும், உயர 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 பெருசா போகும். சரியா? அப்ப நம்ம என்ன பண்றோம், இன்னைக்கு நம்ம குறைவா 4 பேர் இருக்காங்க, 10 பேர் இருக்காங்க, பழைய கதையெல்லாம் நமக்கு முடிஞ்சிருச்சு. ஐயா அவங்க பார்த்துட்டாங்க, கஷ்டப்பட்டாங்க, அதெல்லாம் தான் தாண்டி வந்துட்டாங்க. இன்னைக்கு நமக்கு என்ன எவ்வளோ பேர் இருக்கோமோ நாம எல்லாம் என்ன பண்ணணும், அவுட்ஸ்டாண்டிங் ஸ்டூடெண்ட்ஸா வந்து இந்த 19 மாணவ செல்வங்களும் 100% ரிசல்ட் காட்டணும், 100% டிசிப்ளின் காட்டணும். அட்டிக்குள்ளேயே இவ்வளோ வாத்தியார்களும் அனுபவம் பெற்ற ஐயாக்களும் இருக்கும்போது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் என்னன்னா, வாரத்துக்கு ஒரு ஸ்பெஷல் லெக்சர் ஒவ்வொரு ஐயாக்களையும் வாத்தியார்களையும் கூப்பிட்டு மேடம் அவங்க வந்து அதர் இன்ஃபர்மேட்டிவ் விஷயங்களை நம்ம கொடுக்கணும். பெருசா நம்ம காமராஜர் ஐயா பத்தி சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. 6வது கிளாஸ் தான் படிச்சார் காமராஜர் ஐயா. தமிழ்நாடு ஏறக்குறைய 4-5 முறை மேல ஆண்டவர், பிரிட்டிஷை எதிர்த்து போராடியவர், 9 வருஷம் மேல சிறை சென்றிருக்காரு. இதெல்லாம் நமக்கு தெரியும், சரியா? ஆனா காமராஜர் ஐயா ஏன் கல்வியை ஊக்குவிச்சாரு?
ஏன் கல்வி ஊக்குவிச்சாருன்னா, அன்னைக்கு அவருக்கு அந்த கல்வி கிடைக்கலங்கிற ஒரு விஷயமும், கல்விக்கே ஸ்கூலுக்கே ஒதுங்காத எனக்கே ஒரு நாட்டை ஆளக்கூட திறமை இவ்வளோ இருக்கும்போது சரியான முறையில நீங்கெல்லாம் கல்வி.
உங்களை ஒரு நன்றி சொல்லிக்கிறேன் இல்லையா? என்ன வேலையா இருந்தாலும் எது ஆனாலும் பரவாயில்ல, ஸ்கூல்ல கூப்பிட்டாங்களேன்னு சொல்லி நாங்க கூப்பிட்டதுக்கு வந்திருந்து இந்த விழாவை இப்ப இவ்வளவு நல்லா சிறப்பா நடத்துறதுக்காக வருகை புரிந்த உங்கள் எல்லாத்துக்கும் நம்ம இந்த பள்ளியின் சார்பாக நன்றி சொல்லிக்கிறேன். இப்போ நம்ம இந்த பள்ளியின் சார்பாக உதவி ஆசிரியை திரு வசந்தி அவர்.